நம்மளுக்கு தெரியாது, தாட் வருது. ஆனா அந்த தாட்ல கான்சியஸ் மைண்டுக்கு வந்து வந்த அப்புறம் கொஞ்ச நேரத்துல நாம அதை திங்க் பண்றோங்கய்யா. அப்புறம் அந்த திங்கிங் வந்து கண்டிப்பா எண்ட் ஆயிருது. அப்புறம் இன்னொரு தாட் வருது, கொஞ்ச நேரத்துக்கு இருக்குது, எண்ட் ஆயிருது.
ம்.
நீங்க இந்த மனோ நாசம்னு சொல்றது அந்த கொஞ்ச நேரம் இருந்துட்டு தாட் எண்ட் ஆகுதுன்னு சொல்றீங்களே, அதுவா அல்லது தாட்டோட இயற்கையே வந்து வந்து போறதுதான் அப்படிங்கிறதுங்களையா?
போறதுக்கு பேரு நான் ஒரு தாட்டே தாட் எல்லாமே வருது, தாட்டை நம்ம தாட்டை ஃபீல் பண்றோம், அதுக்கு பேரு மனோலயம். நமக்கு எது எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் லயம். அது அது மறைஞ்சு போகும்போது அது மனோ அந்த லயம் நாசம் கலைஞ்சு லயம் கலைஞ்சிருது, லயம் கலையுது. வர்றதுக்கு பேரு லயம், போறதுக்கு பேரு லய நாசம்.
ஐயா போறதுங்கிறது இது இல்லைங்களேயா. இப்ப வர்றது தெரியுது, அப்புறம் அப்படியே போகுது, அப்புறம் அடுத்தது வர்றது தெரியுது, போகுது, வர்றது தெரியுது, அந்த முடியறது நம்மளுக்கு தெரியுதே இல்லைங்களேயா?
ஆமா, அதான் மட்டும்தான் தெரியும், நம்ம லயம் மட்டும்தான் தெரியும்.
ஆஹ்
லயம் வந்து இப்ப புது புது தாட்டு வந்துட்டே இருக்குங்கனாலே பழசு போயிட்டுன்னு இருக்கும்.
ஆனா அது ஒரு இன்ஃபரன்ஸ் தான் இல்லைங்களா?
அப்ப அது
அது ஒரு இன்ஃபரன்ஸ் தான், அதை நம்ம பார்க்க முடியாது.
இன்ஃபரன்ஸ் தான்.
ஓ இல்லைங்க, இந்த இந்த லயன்னு சொல்றது இந்த இந்த குவாலிட்டிக்கு சொல்றீங்களா, இல்ல ஒவ்வொரு தாட்டும் எண்ட் ஆக சாரி இல்ல நாசம்ங்கிறது இந்த குவாலிட்டிக்கு சொல்றீங்களா, இந்த நேச்சர் ஆஃப் மைண்ட் சொல்றீங்களா, அல்லது ஒவ்வொரு தாட்டும் எண்ட் ஆகுறது தான் நீங்க ஒவ்வொரு தாட் அந்த மனோ லய நாசம்னு சொல்றீங்களா?
ம். ஆமா, ஒண்ணு எண்டாகிறது நாசம்னு சொல்றோம்.
அப்ப ஒவ்வொரு தாட்
ஆனா ஒண்ணு எண்ட் நம்ம ஒண்ணு எண்டாகாம அடுத்தது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல.
சரிங்க.
அப்ப அதனால என்னன்னு சொன்னா, எண்ட் ஆகுறதுக்கு நம்ம மனப்பூர்வமா நம்ம இது பண்ணிடுறோம். இந்த லயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்கிறது தான் நம்ம செய்ய வேண்டியது. அது அந்த நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த லயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொன்னா அந்த லயமே ஒரு சுழலா மாறிடுது. இப்ப நமக்கு ஒரு தேவையில்லாத தாட்டு வந்துட்டே இருக்கு. அந்த தாட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நினைச்ச போது அது என்னன்னா அந்த தாட்டே வந்து சுழல் மாதிரி மாறிடுது, திருப்பி திருப்பி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. மனோ நாசம் ஏற்பட்டு தான் ஆகணும். பட் இருந்தாலும் அது ரிப்பீட்டடா வர்றதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்துட்றோம். நீங்க அது அலோவ் பண்ணும் பொழுது அந்த மனோ லய நாசம் வந்து ஈஸியா வந்துருது.
ஓ
சுழல் வந்து ஒரு ஃப்ளோயிங்கா மாறிடுது, இல்லைன்னா சுழலா இருக்கு.
சரிங்க. அப்போ இந்த மனோ லயமே வந்து வெளி உலகத்தை ஒண்ணு காட்டுச்சுன்னா அதுக்கு லயம் பண்ணி நம்ம அதை சால்வ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த லயமே வந்து இந்த மனத்தோட ஃப்ளோவை நிறுத்துறதுக்கோ இல்ல அதை புடிச்சு வைக்கிறதுக்கோ இல்ல தள்ளி விடுறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணாதான் திரும்பி பிரச்சனை சுழலுன்னு நீங்க சொல்றீங்களா ஐயா?
இல்ல, எப்படினாலுமே நீங்க எதென்ன பண்ணாலுமே ஒரு சுழல் தேவைக்கு அதிகமா சுழன்றது. நீங்க Thinking பண்ணும்போது கூட ஒரு சுழலை நாமளா கிரியேட் பண்ணிக்கிட்டோம். நாமளா கிரியேட் பண்ணி எப்படினாலுமே மொமெண்ட் பை மொமெண்ட் தான் புதுசா தான் வந்தாகணும். பழசு இல்லாம எந்த இதா இருந்தாலும், விரும்பினதா இருந்தாலும் சரி, விரும்பாதனாலும் சரி, எல்லாமே மொமெண்ட்ரி தான். ஆனா அது என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா நமக்கு வேண்டியது கூட நாமளே ஒரு சுழலை கூட கிரியேட் பண்ணிக்கிட்டோம்.
போச்சு. அதனால
சுழல், அந்த சுழலை நாமளா கிரியேட் பண்ணிக்கிடுறோம். அந்த மனோ லயத்திலே ஒரு சுழலை கிரியேட் பண்ணிக்கிடுறோம். அந்த சுழல் வந்து நமக்கு தேவைப்படுறதுனால சுழலை கிரியேட் பண்ணிக்கிடுறோம். நமக்கு தேவையில்லைன்னா அந்த சுழலை கிரியேட் பண்ணாம விட்டுறோம். அது வந்து வர்றதும் ஃப்ளோயிங்கா போயிடுது.
மீட் பண்ணி விட்டுருவோம். ஆயிடுச்சு.
சரிங்க. அது நம்மளுக்கு தேவை இருக்கிற சூழல்னு எப்படி சொல்றீங்க ஐயா?
தேவை இருக்கு, எது தேவை இருக்குங்கிறது சொல்லுவாங்க.
இல்ல தேவையான சுழல் அப்படின்னு நீங்க சொல்றீங்க ஐயா.
நீங்க வந்து ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அதை பத்தி சிந்தனை உங்களுக்கு தேவைப்படுது.
ஆஹ்
அப்ப அந்த சிந்தனை வந்து ஒரே சிந்தனை ரிப்பீட்டடா வர்றதுக்கு தான் சுழல்ங்கிறது. அப்ப அந்த ரிப்பீட்டடா அதை பத்தி நீங்க ஒரு ஒரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி அதிலே சுழல்றீங்க. அப்ப அப்ப ஒரே சிந்தனை தான், அதை பத்தியே நீங்க சிந்திக்கிறது. அப்ப அந்த சுழல் தேவைப்படுது சில நேரங்கள்ல. சுழல் தான், அந்த சுழல் தேவைப்படுது. அந்த லயத்தில் உள்ள சுழல் நமக்கு தேவைப்படுது. வேற நமக்கு தேவையில்லைன்னு சொன்னா அது ஃப்ரீயா விட்டுறோம்.
பண்றோம். அதுல ஏதாவது சாஃப்ட்வேர் ப்ராப்ளம்.
அன்னெசரியா அந்த சுழல் தேவையில்லையேங்கிறது. தேவையான சுழலை நம்ம பண்ணிக்கிறோம்.
சரிங்க. இப்போ நம்ம ஒரு பரீட்சையில மூணு மணி நேரம் உட்கார்ந்து சீரியஸா எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளவு யோசனை பண்ணி எழுதுறதுங்கிற ஒரு சூ- ஒரு சூழ்நிலையில நம்ம மனசை நம்ம கஷ்டப்பட்டு அங்கேயே இருக்க வச்சு அங்கேயே கான்சென்ட்ரேட் பண்ணித்தானே நம்ம பண்ணணும் இல்லைங்களா?
நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டும் பண்ணலாம், கஷ்டப்படாம கூட பண்ணலாம். நீங்க இப்ப நீங்க வந்து ஒரு ஊருக்கு விருப்பமான ஒரு ஊருக்கு போறீங்க, அதை பத்தி திங்க் பண்றீங்க. அது கஷ்டப்பட்டுலாம் திங்க் பண்ணல, விரும்பி தான் திங்க் பண்றீங்க. அப்படி விரும்பி திங்க் பண்றதும் கூட தேவைப்படுது. அது ஒரு அது கூட ஒரு சுழல் தான். ஆனா அது நீங்க வந்து அது உங்களுக்கு தேவைங்கிறதுனால திங்கிங், எல்லா திங்கிங்குமே சுழல்னு தான் சொல்லணும். தாட் வந்து சுழல்னு சொல்ல முடியாது, வந்துட்டு அது பாட்டு போயிடுது. அது திங்கிங் ஆகும்போது சுழலா மாறிடுது. அப்போ அது நம்ம தேவையில்லாம அதுவா சுழலாம். அது சுழலாம நம்ம தேவைக்கு சுழல் சுழலா வச்சுக்கிடலாம். தேவையில்லாமலும் சுழன்றுட்டே இருக்கு. இப்ப நம்ம வந்து ஒரு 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 பிரச்சனை ஏற்பட்டுருது, அந்த பிரச்சனை கூட முடிஞ்சு போனாலும் அதை பத்தியே தாட்டு சுழந்துகிட்டே இருக்கு. நம்ம அதை நிப்பாட்டலாம்னு பார்த்தாலும் விடாம சுழந்துகிட்டே இருக்கு. அப்ப நீங்க ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த சுழல் ரிலீஸ் ஆகி போயிடும்.
சரிங்க.
அப்ப அது மனோலய நாசம் நமக்கு தேவைப்படும்.
இது சரிங்க, இது வந்து ஒரு பிரச்சனையான சூழ்நிலை இல்லைங்க. ஆனா வெளி உலகத்துல நாம ஒரு செயல் செய்யணும், ஒரு ஸ்கூல்ல அல்லது காலேஜ்ல பரீட்சையே எழுதணும்னா நம்ம மூணு மணி நேரம் உட்கார்ந்து கண்டினியூஸா வேற எந்த சிந்தனையும் வராம வந்தாலுமே இங்க எந்த கேள்வி இந்த பதில் எப்படி நம்ம மூளையை கசக்கி செய்யறோமோ அதே மாதிரி நம்ம செயல் செய்யறப்போ அதுல ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மைண்ட் அட்டென்ஷன் போட்டு அதை ஒரு தியானமா செய்யணும் இல்லைங்களா ஐயா?
ம். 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 ஆமா.
சரிங்க, அவ்வளவுதாங்க என் கேள்வி. நம்ம சென்னையில தான் கேள்வி இருக்கான்னு கேக்குறேங்க. ஆஹ் ரவிச்சந்திரன் ஐயா.